நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்கள் திமுக கோட்டைன்னு சொல்லப்படுற ஒரு தொகுதியில நீங்க போட்டியிட போறீங்க. இந்த இடத்துல எப்படி நினைக்கிறீங்க?
எந்த ஒரு கட்சியும் தொடக்கத்தில் வந்து பெரிய கட்சியாக இருந்ததில்லை. அதனால் எனக்கு ஒன்றும் இது ஒரு பெரிய அந்த ஜாம்பவான்கள் என்று நாம் பார்க்குறவங்க எல்லாருமே விழுந்து கிடக்கிறார்கள் மக்கள் மனதில் அப்படின்றதான் உண்மை. அதனால் அந்த விழுந்து கிடக்கிற அந்த மக்கள் மனதில் விழுந்து கிடக்கிறதால இது ஒரு பெரிய போட்டியிடுறது வந்து எனக்கு ஒரு பெரிய செய்தியாகவோ ஒரு பெரிய ஒரு விமர்சனத்துக்குரியதாகவோ எனக்கு தெரியல.
இல்ல, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வந்து விமர்சனமும் காசு பணத்தையும் வந்து களத்துல இறக்குறாங்க. இதை எப்படி நீங்க
ஆம், அது வந்து இது ஒரு புரட்சி தான் நம்ம ஏற்படுத்துது. நாம் தமிழர் கட்சி என்பது இந்த அரசியல் வரலாற்றில் ஏற்படுத்துகிற ஒரு புரட்சி. அந்த புரட்சி என்பது முதல் இது காசு கொடுக்காமல் நாம் மக்களை சந்திப்பது. அதனால் காசு கொடுத்து வாங்குகிற கட்சிகளை வந்து நாம் புறந்தள்ளுவது. அதனால இது வந்து ஒரு பெரிய மாற்றத்துக்கான ஒரு அடிப்படையான ஒரு செய்தி தான். அந்த மாற்றங்கள்லாம் மக்கள் மனதில் உருவாகிடுச்சு. அது குறிப்பாக இளைய தலைமுறை விரும்புவது நேர்மையான நல்லாட்சியை தான். அந்த நேர்மையான ஆட்சியே எங்கே தொடங்குதுன்னா வாக்களித்தல் தான் தொடங்குது, ஓட்டுல தான் தொடங்குது. அந்த ஓட்டுக்கே காசு கொடுக்குறோன்னா, காசு கொடுத்து ஓட்டு போட வச்சாங்கன்னா நம்ம அடிமையாகிறோன்ற நினைப்பு இளைய தலைமுறை மனதிலும் மக்கள் மனதிலும் நிறைய உருவாயிடுச்சு. அதனால ஒரு பெரிய மாற்றத்தை நான் எதிர்நோக்கி தான் இங்கே தென் சென்னை நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுறேன்.
இப்போ பாதி மக்களுக்கு வந்து பணம் போனாலும் இன்னும் சில மக்களுக்கு யாருக்கு ஓட்டு போட்டு என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சலிப்புத்தன்மை ஏற்படுது. இந்த மாதிரியான வாக்காளர்கள்ட்ட நீங்க எப்படி உங்க நம்ம சின்னத்தையும் உங்க வாக்குகளையும்
மக்களை நேரடியாக சந்திக்கும் போது தான் அதை நம்ம சொல்ல முடியும். அதாவது கூட்டங்கள் போட்டு தான் நம்ம சொல்ல முடியும். உண்மைதான் அது. ஏன்னா நாம் மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, சமூக மாற்றத்திற்கான புரட்சியை விதைக்க வந்தவர்கள். இதை நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அந்த செய்தி மக்கள் மனதில் கொண்டு போய் சேர்ந்திருக்கு. சமீபத்தில் நடந்த வெள்ளத்தில் யார் பக்கத்தில் வந்து அவங்க பக்கத்தில் நின்னாங்க அப்படின்றது சென்னை வெள்ளத்தில் மக்கள் மனசுல நாங்கள் நிற்கிறோம். அதனால அவங்க மற்றும் ஒரு Dmk, அதிமுக, திமுக மற்றொரு அரசியல் கட்சியாக பார்க்க மாட்டார்கள். இவர்கள் நமக்கான கட்சி என்றுதான் பார்ப்பார்கள். இதை நான் நம்புறேன். மக்களை சந்திப்பதும் மக்களை மனமாற்றத்தை ஏற்படுத்துவதும் தான் இந்த கோட்டையை தகர்க்கிற ஒரு இதுவாக பார்க்குறோம். காசு வாங்காமல் ஓட்டளிக்க வேண்டும் என்ற நம்பிக்கை வந்துட்டு.